ஃப்ரெண்ட்ஸ், உலகத்துலேயே ஈஸியான சமையல் மேகி தானே. ஆனால் அந்த மேகியவே நான் இன்றைக்கி கஷ்டப்பட்டு ச ச கஷ்டப்படுத்தி பண்ணேன். ஃபஸ்ட்டு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் ஒன்றும் இல்லை, மேகி பவுட்ரும் நூடுல்ஸும் தான். சூடான தண்ணியில் மேகி பவுடரை கொட்டி கொஞ்சம் நேரம் அப்படியே தண்ணியை கொதிக்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த இருக்கிற மேகி நூடுல்ஸையும் தற்கொலை பண்ண வச்சாச்சு. சரி, தற்கொலை பண்ண பிறகு பார்க்குறேன், அங்கே ஒரு அண்டா தண்ணி நிற்கிது. அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸே பண்ணுறேன், நான் தண்ணி நிறையா ஊற்றிட்டேன்றதை. பால் பொங்குறது தான் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன், மேகி பொங்கி நான் அன்றைக்கி ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். சரி, இது நமக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா சட்டி ஒரு மாதிரி கருப்பாயிருச்சு. ஒரு அண்டா தண்ணியும் அப்படியே நிற்கிது. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, டேஸ்ட் பண்ணி பார்த்தா சப்புன்னு இருக்குது. சரி, உப்பை தூக்கி போட்டு டேஸ்ட் பண்ணேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுக்கப்புறமும் அதை பிடிச்சி கிண்டு கிண்டுன்னு கிண்டுனா அந்த மேகியே என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு என் கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஆஹா, நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் நேரம் விட்டு அதை சூப்பி நூடுல்ஸுன்னு சொல்லிட்டு ஏமாற்றி விற்றுப்புட்டேன். அதுக்கப்புறம் சமயக்கட்டு நிலமைய பார்த்தா இதுதான். ஒரு மேகிக்கம்மா நீ இவ்வளோ கொடுமை பண்ணேன்னு எனக்கே இருந்துச்சு.